ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காய், கிருபைகளுக்காய், இரக்கங்களுக்காய், தயவுகளுக்காய், ஆசீர்வாதங்களுக்காய், காருண்யங்களுக்காய், பாதுகாப்புக்காய், சுகத்துக்காய், பலத்திற்காய் ஆண்டவரே கீர்த்தியும் புகழ்ச்சியும் மகிமையிலே சிறந்திருக்க பண்ணினதற்காய், நீ கொடுத்த ஞானத்திற்காய், புத்திக்காய், அறிவுக்காய், யோசனைக்காய், சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியத்திற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை உடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே குடும்பத்தில் இனி பாவங்கள் காணப்படாதபடி ஒவ்வொரு குடும்பத்தையும் பரிசுத்தத்தினால கட்டுங்க இயேசு சுவாமி. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாய் இருக்கிறதே அப்பா. ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு உம்முடைய வார்த்தையின் வழியாக பேசுங்கப்பா. சொப்பனத்தில் பேசுங்கப்பா, தரிசனத்தில் பேசுங்கப்பா, உம்மை வெளிப்படுத்துங்கப்பா. உம்முடைய சித்தம், திட்டம், நோக்கம் எல்லாம் ஆண்டவரே ஜெபிக்கிற குடும்பங்களில் நிறைவேற்றப்படட்டும் இயேசு சுவாமி. இந்த நாளில் நீர் ஆண்டவரே கொடுத்த வாக்கின்படியே ஆண்டவரே அப்பா ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாக எந்த ஆயுதங்களும் வாய்க்காமலே போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. மோசேயோடு இருந்த தேவன் நீர் ஆண்டவரே யோசுவாவோடு இருப்பேன் வாக்கு பண்ணின தேவன், மோசேயோடு இருந்த தேவன் இந்த நாளிலும் ஜெபிக்கிற குடும்பங்களோட கர்த்தர் கூடவே இருப்பீராக, கரம் பிடித்து நடத்துவீராக இயேசு சுவாமி. ஆண்டவரே நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொன்னீங்களப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் விட்டு விலகாதபடிக்கு, ஒவ்வொரு குடும்பத்தையும் கைவிடாதபடிக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஜெபிக்கிற குடும்பங்கள் என்ன தேவைகளுக்காக தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறாங்களோ கர்த்தர் ஆண்டவரே வெளிப்புறமான அற்புதத்தையும் அடையாளத்தையும் நீர் செய்வீராக ஆண்டவரே. கர்த்தருடைய செய்கைகளை காணட்டும் ஆண்டவரே, கர்த்தருடைய வல்லமையை காணட்டும் ஆண்டவரே. அற்புதங்கள் நடக்கட்டும் அப்பா, அதிசயங்களை காண பண்ணுங்க ஏசப்பா. எத்தனையோ நாள் ஜெபித்து கொண்டிருக்கிற ஜெபங்களுக்கு கர்த்தர் இன்னைக்கு பதில் கொடுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே என்ன தேவைகளோ இருக்காங்களோ அந்த தேவைகளை சந்திங்க இயேசு சுவாமி. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பங்களாய், சாட்சி ஆண்டவரை கொடுக்கிற குடும்பங்களாய் நீங்க மாற்றுங்கப்பா. நீர் அப்படி செய்து விட்டதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.